Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்க்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை எண்ணாகமம் 11:6. இப்பொழுது நம்முடைய உள்ளம் வாடி போகிறது. Numbers chapter 11 verse 6. இப்பொழுது நம்முடைய உள்ளம் வாடி போகிறது, இந்த மன்னாவை தவிர உம்முடைய கண்களுக்கு முன்பாக வேறொன்றும் இல்லையே என்று சொன்னார்கள். ஏன் இந்த மன்னாக்கு என்ன குறை? நீ உழைச்சியா? நீ வேர்வை சிந்தினியா? நீர் பாய்ச்சினியா? நட்டியா? நீ ஒன்றும் பண்ணலல்ல. உன் வீட்டு வாசல்லே கர்த்தர் கொண்டு வந்து கொடுத்தார்ல. இப்படி கர்த்தராகவே கொண்டு வந்து கொடுத்தா நீ அதை அற்பமாக எண்ணுவியா? ஏ இஸ்ரவேலனே, உனக்கு தான் பேசிகிட்டு இருக்கிறார். நீ கேட்டியா? நீ கேட்காமலே கொடுத்தார்ல. திருப்தி அளிக்கத்தக்கதான் ஆகாரம் அல்லவா? தேனிட்ட பணியாரத்துக்கு சுவையுள்ள ஆகாரம் அல்லவா? கொத்தமல்லி அளவு தான், ஆனால் எவ்வளோ சுவையாக இருந்துச்சு. ஒவ்வொரு நாளும் ஒரு டேஸ்ட்டு கர்த்தர் கொடுத்து உன்னை பலப்படுத்துகிறாரே. அப்படி இருந்து உன் வாயில் எப்படிப்பட்ட வார்த்தை? உள்ளம் வாடுது. ஏன் உள்ள வாடுது? மாம்சமா? தேவன் கொடுத்ததில் ஸ்தோத்திரம் போட்டு அமைதியாக கடந்து போயிட்டே இருங்க. இந்த வனாந்திரத்தை கண்டால்தான் கானானை பார்க்க முடியும். Once you cross the desert, then only you can see Canaan. You want to see Canaan, you have to cross desert. So உங்கள் வாழ்க்கையில் வனாந்திரம் என்று புலம்ப வேண்டாம். வனாந்திரத்துக்கு கர்த்தர் நடத்தினா கர்த்தர் பொறுப்பு. நீ கடன் வாங்கிட்டு வனாந்திரத்தில் இருந்தால் கர்த்தர் பொறுப்பு இல்லை. கர்த்தராகவே உங்களை வனாந்திரத்தில் நடத்தினா He is a responsible to take care of you. He will provide the food. He will provide all your basic needs. காலில் பாதரட்ச தோயில, வஸ்திரம் தேய்ந்து போகலை. How much the Lord has protected you, my son and daughter. சோர்ந்துராதே, புலம்பாதே. இஸ்ரவேலனை போல் நீ புலம்பாதே. எப்படி உன் உள்ளம் வாடலாம்? வாடக்கூடாது. நன்றி சொல்லணும், உள்ளம் நன்றி சொல்லணும். இப்படி ஒரு ஆகாரத்தை நான் கண்டதே இல்லை. பரத்திலிருந்து சிங்காசனத்திலிருந்து ஜோதிவின் பிதாவினிடத்திலிருந்து மகிமையிலிருந்து கடந்து வந்த மன்னா. ஷிடபாராதியா கத்துடபாலாதியா லேபரோக்கோ பரா சிகேமே டென் குரபான் தடபா கத்துடபா. பரலோகம் திறக்கப்படுகிறது. இந்த ராத்திரியில், இந்த பகலில் ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை நான் பார்க்கிறேன். பெற்றுக்கொள்ளுங்கள். பேச பேச கர்த்தருடைய கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். Take this prophetic word, receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.